ஆ டேய், என்ன தைரியம் இருந்தா என் குடும்பத்து பொண்ணை லவ் பண்ணுவ நீ?
இந்த பொண்ணை நான் லவ் பண்றேன்னு யார் சொன்னா? நான் இந்த பொண்ணை இப்பதான் பாக்குறேனே.
Hey, mind your words.
என்ன பாப்பா, எனக்கு ஒன்றும் புரியல. நீ காதலிக்கிறவன் இவன் இல்லையா?
என்ன மன்னிச்சிடுங்க சித்தப்பா, நான் லவ் பண்ற ஆளு இவன் இல்ல.
ஆ பாத்தீங்களா?
இல்லையா?
எப்பாடா நம்பிட்டான்டா சாமி.
ராகுல், ராகுலை தான் நான் காதலிக்கிறேன்.
ராகுல் டிராவிடா?
கடந்த ஆறு மாசமா நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கோம். கடைசியில இங்க வரேன் தான் அவர் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணாரு. இன்னைக்கு காலையில இருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஹே, என் ராகுல் அப்படி இல்லை.
அவன் தப்பிச்சிட்டான்.
அவன் இங்க வருவேன்னு சத்தியம் பண்ணதுனால தான் நான் என்கேஜ்மெண்ட்டை ட்ராப் பண்ணேன். அவன் அப்போ வராததுனால தான் எனக்கு வேற வழி தெரியல. அப்பதான் இவன் சர்ச்சுக்குள்ள வந்தான்.
சர்ச்சுக்குள்ள வரவன உனக்கு லவர் ஆயிடுவானா? ஆ?
அந்த நேரத்துல அப்போ எனக்கு என்ன பண்ண முடியும்? இந்த என்கேஜ்மெண்ட்டை தடுக்க எனக்கு வேற வழி தெரியல.
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு சமாளிக்கிறாப்ப.
கடவுள் என் கூட தான் இருக்காரு.
கடவுளே.
இல்ல, ஏன் சந்தேகம், இவன் எப்படி கரெக்டான நேரத்தில் அப்படி வந்தான்?
சார், உங்களுக்கு என்ன தெரியலையா? என்னை எப்படி சார் நீங்க மறந்தீங்க?
வட்டிக்கு பணம் கொடுத்த நார பயலுக இப்போ வட்டியும் கொடுக்க மாட்டானுங்க, முதலும் தரமாட்டானுங்க. குபேரன் பேரை சொல்லி என்னை பயமுறுத்துறானுங்க.
அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம் சார். ஆனால் கிடைக்கிறதுல பாதி எங்களுக்கு தரணும். நீங்கள் கை கழுவி விட்டது தானே சார்? என்னடா?
ஓகே தரேன்.
அப்போ நாங்கள் முதல்ல யாரை பார்க்கணும் சார்?
ஒழுங்கா
எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. சீக்கிரமா ஓடிக்கிட்டே இருக்கா பாரு.
நில்றா. டேய், ஓட விடாத.
ஓடாத. அங்கே நில்லு.
நில்றா. ஏய், புட்றா அவன.
நில்றா.
ஏய்,
என்னடா துரத்திட்டு வரானுங்க?
மேரத்தான்.
சீக்கிரம் அவனை விடக்கூடாது.
ஏய், புட்றா அவன. வாடா, புட்றா அவன. ஏய், நில்றாங்க.
ஏய், இப்படி இப்படி இப்படி.
இருடா, எங்கடா வர்ற?
என்ன என்ன விடு, என்ன விடு.
பெஞ்சமின், நீ யாடா பெஞ்சமின்?
நான் இல்ல, நான் இல்ல. என்ன விடு.
இந்த பக்கம் வந்து நில்டா. பெஞ்சமினை கண்டுபிடிச்சு கொடுக்கலன்னா உன் கையை காலை நாங்களே அடிச்சு உடைச்சிருவோம். புரியுதா? நாங்க யாருன்னு உனக்கு தெரியுமா?
அப்புறம் சொல்றேன், அப்புறம் சொல்றேன்.
அப்புறம் சொல்றியா?
இப்ப சொல்றோம். நான் காசிமேடு கபாலி, இவன் இவன் டொச்சு குப்பம் கோபு.
டொச்சு குப்பம் கோபு.
ஆமா.
ஏய், அவன் அங்க தான்டா இருக்கான், வாடா ஓடிட போறான்.
பயப்பட மாட்டேன்.
வீடியோவை பாக்குற முட்டாள் நாயே.
ஏமாத்திரியா?
விடாதீங்க.
அப்புறம் நீ காலையில என்ன சாப்பிட்ட? மசாலா இருந்ததா? நான் புரியல, சக்கரை போட்டு தான் சாப்பிடுவேன்.
என்னடா பேசுற?
அப்பப்போ கொஞ்சம் காஃபிலையும் முக்கி சாப்பிடுவேன்.
கரும்பு பிடிச்சவனே.
அடி
அவன் உயிரோட இருக்கானா போய் பாரு. டேய், இருக்கியா?
இதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல, உன்னுடைய பேட் டைம்.
ஹலோ, டேய் இருக்கியா?
ம் சீன் ஆகும்னு நினைக்கிறேன். வா கிளம்பு கிளம்பு.
டேய், என்னடா
பெஞ்சமின்
வண்டியே வந்துடு.
செருப்பு விட்டு போற மாதிரி போற?
வாடா, அவனை சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போலாம். வாடா.
பெஞ்சமின்.
டோர் தர.
இவன் தானே பெஞ்சமின்?